உண்மையிலேயே உலகம் சத்தியயுகம். கிருஷ்ணன் வந்த பொழுது அந்த மக்கள் தொகைக்கு எத்தனை அவதார புருஷர்கள் இருந்தார்களோ அதே விகிதாச்சாரத்தில் இன்றும் இன்றைய மக்கள் தொகைக்கு அதே அளவுக்கு தேவையான அளவுக்கு அவதார புருஷர்கள் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். இது சத்தியயுகம்தான். கடவுள் உலகத்தை கைவிட்டு விடவில்லை. மீண்டும் மீண்டும் அவருடைய வாக்குறுதியான நான் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றேன் என்ற செயலை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனா நம்ம கருத்து இல்ல இல்ல உலகம் கெட்டுருச்சு, இந்த சாமிக்கு உலகம் தெரியாது, அதனால தான் இதெல்லாம் சொல்றாரு, ஏன் சூழ்நிலையில இருந்து பார்த்தாருன்னா தெரியும், உலகம் கெட்டுருச்சு. இந்த கருத்துக்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆழமாக்கும் பொழுது உங்களை நீங்களே துக்கத்தில் தள்ளிக்கொள்கிறீர்கள். அதனால வாழ்க்கையில் இது ஒரு விரதம் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களையே படிப்பது, உள்வாங்குவது, ருசிப்பது, ரசிப்பது என்கின்ற செயலை தவிர்த்து விடுங்கள். உலகத்தை பற்றி, மனித இனத்தை பற்றி, உங்களை பற்றி, கடவுளை பற்றி, இந்த நான்கை பற்றிய கருத்துக்களும் உங்களை அமைதிக்குள்ளும் ஆனந்தத்திற்குள்ளும் செலுத்தும் கருத்துக்களை மட்டும் உள்வாங்குங்கள். அவைகளை மட்டும் ரசியுங்கள், ருசியுங்கள். அவைகளை மட்டும் உங்கள் வாழ்க்கையின் பாகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். கடவுளை பத்தி கூட சில நேரத்துல தேவையில்லாத பயமான கருத்துக்களை நாம் உருவாக்குறோம். அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அந்த கோயில்ல கொட்டணும், இன்னும் என்னால கொட்ட முடியல. கடவுள் என்ன பேங்கரா? கட்டாயமா அவர் கணக்கு வரவு செலவு கணக்கு வச்சுட்டு உட்கார்ந்துட்டல, கவலையே படாதீர்கள். கடவுளை பற்றிய கருத்துக்களை கூட சரியான அன்பும் பக்தியும் சார்ந்த கருத்துக்களை வையுங்கள். நீங்கள் எப்படி இருந்தாலும் அவர் உங்களை ஆனந்தமயமாக ஏற்றுக்கொள்கிறார். கடவுளாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், மனித இனமாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இந்த நான்கை பற்றிய சரியான கருத்துக்களை உள்வாங்கி இந்த நான்கை பற்றியும் சரியான கருத்துக்களை வளர்த்து மீண்டும் மீண்டும் உங்களை ஆன்ம ஞானத்திற்குள் நிலைபெறுத்திக் கொள்வதுதான் ஜீவன் முக்த வாழ்க்கை. நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அமைதியில இல்லாம டிஸ்டர்ப் ஆகிறப்பெல்லாம் பாருங்க, இந்த நாலு சம்பந்தமா ஏதாவது ஒரு கருத்து சரியில்லாத கருத்து உங்ககிட்ட இருக்கும். அதான் பிரச்சனையா இருக்கும். அந்த முள் சிக்கி இருக்கும் உங்க தொண்டையில.
அந்த முள்ளை சிக்கி இருக்கிற முள்ளெல்லாம் வெளியில எடுங்க. தொண்டையில் முள் சிக்குவதும் மனதில் தவறான கருத்து சிக்குவதும் ஒண்ணுதான். ரெண்டுமே துக்கத்தை கொடுக்கும், ரெண்டுமே துக்கத்தை கொடுக்கும். அதனால இது ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி அடுத்த 11 நாளைக்கு செய்யுங்கள். உட்கார்ந்து எப்பெல்லாம் நீங்க உங்களுக்குள்ள அமைதி இல்லாமல் துக்கம் வருகிறதோ அப்பெல்லாம் இந்த நான்கை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற தவறான கருத்துக்களை எழுதி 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 பார்த்து அவை சரியா இல்லையா என்று ஆழ்ந்து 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 விசாரியுங்கள், யோசியுங்கள், சிந்தியுங்கள். சரியான கருத்துக்களோடு நீங்கள் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்று பாவனை செய்து பாருங்கள், தியானம் செய்து பாருங்கள். இந்த இரண்டும் உங்களை ஜீவன் முக்தர்களாக்கும். இந்த ஞான கருத்துக்கள் உங்களை ஜீவன் முக்தர்களாக்கும். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு கொடுத்த அனுபூதி உங்கள் எல்லோருக்குள்ளும் மலரும். இந்த ஞான கருத்துக்களை உள்வாங்கி இந்த தியான நுட்பங்களை செய்து பார்த்து இந்த ஆனந்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே வாழுங்கள். நீங்கள் எல்லோரும் இந்த ஞான கருத்துக்களாலும் தியான நுட்பங்களாலும் ஆனந்தத்தாலும் ஜீவன் முக்தர்களாக மாறி ஜீவன் முக்தர்களாக வாழ்ந்து நித்யானந்தத்தில் நிலைத்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றோம்.